புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் உப்பிலியக்குடி கிராமம் வடுகப்பட்டியில் எழுந்தருளி அருள் பாலிக்கும் ஸ்ரீமகான் சுருளி சுவாமிகளின் திருக்கோவில் நன்னீராட்டு விழா இருபத்தி மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக இருபத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வேள்வி வழிபாட்டு நிகழ்வு நடைபெற்றது. ஸ்ரீமகான் சுருளி சுவாமிகள் வாழ்ந்த இல்லத்தில் இருந்து சுவாமிகளின் திருமேனி சிலையை தீர்த்த குடம், கலசம், முளைப்பாரி முதலியவற்றுடன் மேலத்தாள தாரை தப்பட்டைகள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு யாகசாலை பூஜை நடைபெற்றது. இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வேள்வி வழிபாடு, திருமுறை விண்ணப்பம், திருவிளக்கு வழிபாடு, புனித நீர் வழிபாடு நடத்தப்பட்டு காப்பு நான் அணிவிக்கப்பட்டது. கும்பாபிஷேக தினமான இருபத்தி மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று காலை நூற்றி எட்டு சித்தர்கள் வேள்வி நடத்தப்பட்டு வேள்வி சாலையில் இருந்து மூல திருமேனிக்கு அருள் கலகலை நாடிகளின் மூலமாக கொண்டு செல்லப்பட்டது. ஒன்பது மணிக்கு பொதிகைமலை அடிவார பாபநாச சித்தர்கள் கோட்டம் நிறுவனர் அருள்நிறை சாது ராஜனீஸ்வரன் அவர்கள் மற்றும் அவரது துணைவியார் சுருளி சுவாமிகளின் குடும்பத்தினர் முன்னிலையில் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனைகள் நடத்தப்பட்டு வழிபாடுகள் செய்யப்பட்டன. கும்பாபிஷேக விழாவின் போது வேத மந்திரங்கள் ஓதப்பட்டு திருப்பாடல்கள், சொற்பொழிவுகள் நடத்தப்பட்டன. அபிஷேக நிகழ்விற்கு தமிழக பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு சிவ வி மெய்யநாதன் அவர்கள் கலந்து கொண்டு சுவாமிகளை தரிசனம் செய்தார். கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மாலை கோவிலில் திருவிழா.